ஒற்றையாட்சி முறையும் சமஷ்டி முறையும். இதில் வந்து ஒற்றையாட்சி முறைங்கிறது வந்து ஒரு நாட்டின் ஆட்சியானது ஒரு மத்திய அரசினால் மட்டும் ஆளப்படுமானால் அதனை ஒற்றையாட்சி முறை எனப்படும். அதாவது ஒரு மத்திய அரசினால் மட்டும் ஆளப்படுமானால் அது ஒற்றையாட்சி முறை எனவும், ஒரு மத்திய அரசையும் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநில அரசினையும் கொண்ட ஓர் அரசியல் அமைப்பு சமஷ்டி முறைமையாக காணப்படும். இதில் வந்து ஒரு நாட்டினது சட்ட ஆக்க நிர்வாக நீதித்துறை அதிகாரங்கள் யாவும் ஒரே ஒரு மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்படுமாக இருந்தால் அதனை ஒற்றையாட்சி முறை என குறிப்பிடலாம். உதாரணமாக பார்த்தோம் சொன்னால் பிரித்தானியா, பிரான்ஸ், இலங்கை போன்ற நாடுகள் வந்து ஒற்றையாட்சி நாடுகளாக வந்து காணப்படுகிறது. இந்நாடுகளில் வந்து உள்ளூராட்சி மன்றங்கள் அல்லது தேசிய அமைப்புகள் வந்து காணப்படலாம். அவை வந்து தனி அமைப்புகள் அல்ல. இவை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கீழே, அதாவது அதில் கட்டுப்பாட்டின் கீழே தான் வந்து என்ன செய்யும், இயங்கக்கூடிய ஒன்றாக காணப்படும். இவ்வமைப்புகளினை உருவாக்கவோ அல்லது கலைக்கவோ மத்திய அரசுக்கு என்ன அதிகாரங்கள் காணப்படும். மேலும் ஒரு நாட்டின் அதிகாரங்கள் ஒரே ஒரு மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதனை அடிப்படையாக கொண்டு நோக்கும்போது இறைமையானது பிரிக்கப்படாது காணப்படுமாயின் அதனை ஒற்றையாட்சியின் அடிப்படை பண்பாக குறிப்பிடலாம். நாடு முழுவதுக்குமான சட்டங்கள் வந்து பின்பற்றப்படுவதும் நாட்டு மக்கள் ஒரே வகையான சட்டங்களுக்கு அடிபணிய வேண்டிய நிலையில் அவர்கள் ஒரு அரசின் பிரஜையாக மதிக்கப்படுகின்ற நிலையும் காணப்படுகின்றது. இதுபோன்று நாடு முழுவதுக்குமான நிர்வாகம், நீதி என்பன ஒரு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவற்றுக்கு பொறுப்பாக நாடு முழுவதிலும் ஒரே நீதி முறையானது காணப்படும். இவற்றை நாம் ஒற்றையாட்சியின் பண்புகளாக குறிப்பிடலாம். ஒற்றையாட்சி முறையின் நன்மைகளாக நாம் பார்க்கும்போது ஒற்றையாட்சி முறையானது அரசியல் திட்டம் வரைதல், யாப்பு திருத்தங்கள், யாப்புக்கு விளக்கம் அளித்தல் என்பன இலகுவானதாக காணப்படும். மேலும் ஒரே அரசு, ஒரே அரசாங்கம், ஒரே சட்டம், நிர்வாகம் என்கின்ற நடைமுறைகளை கொண்டிருப்பதனால் அதனை விளங்கிக் கொள்வதற்கு இலகுவானதாக அமைந்திருப்பதோடு செயற்படுத்துவதிலும் சிக்கல்கள், பிரச்சினைகள் என்பன குறைந்ததாகவே விளங்குகின்றது. பொருளாதார ரீதியில் செலவு குறைந்த ஆட்சி முறையாகவும் ஒற்றையாட்சி முறையின் நோக்கப்படுகின்றது. ஏனெனில் சட்ட நிர்வாகத்துறைகள் ஒரே தேர்தலை அடிப்படையாக கொண்டிருப்பதும் செலவுகள் குறைவுக்கான காரணங்களாகும். குறைவான சனத்தொகை, சிறிய நிலப்பரப்புகள் என்பவற்றை கொண்ட நாடுகளுக்கு பொருத்தமான ஒரு ஆட்சி முறையாக அமைந்திருப்பதும் இதன் நன்மைகளாக கூறிக்கொள்ளலாம்.
மேலும் ஒற்றையாட்சியின் அரசியல் அமைப்பின் தீமைகளை நாம் பார்க்கும்போது வந்து பல இன மத மக்கள் வாழுகின்ற மக்களை கொண்ட நாட்டில் ஆட்சி செய்வதும் மக்களை திருப்திப்படுத்துவதும் கடினமானதாகும். ஒரு பரந்த நாட்டில் ஆட்சியாளர்கள் முழு நாட்டையுமே தமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து ஆட்சி செய்வது கடினமானது. சர்வதிகார போக்குக்கு இட்டு செல்ல இது வழிவகுக்கும். பக்கச்சார்பாக நடக்க அதிக சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. இவைகள் வந்து ஒற்றையாட்சியின் தீமைகளாக காணப்படுகிறது. அதாவது அதிகளவிலான மக்களை கொண்ட நாட்டில் இந்த ஆட்சியை வந்து மேற்கொள்வது வந்து மிகவும் கடினமான ஒன்று. மேலும் பரந்த ஒரு முழு நாட்டையும் தமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து ஆட்சி செய்வது வந்து மிகவும் கடினமானது. மேலும் இவ்வாட்சி சர்வதிகார போக்குக்கும் என்ன செய்யும், விட்டு செல்லக்கூடியதாக காணப்படும். மேலும் பக்கச்சார்புகளாக நடக்க அதிகளவு சந்தர்ப்பங்களும் காணப்படும்.